கவிதை என்பது கடவுளின் அசரீரி அல்லது பைத்தியக்காரனின் புலம்பல். இது யாழிசை மணிவண்ணனின் கவிதை. பேரழகின் எழிலை, குழந்தையின் சிரிப்பை, காதலின் பரவசத்தை என ஒப்பிட முடியாத உன்னத தருணங்களை எல்லாம் கவிதையோடு ஒப்பிடுகிறோம். வேறெந்த கலை வடிவத்துடனும் ஒப்பிட முடியாத மேன்மை கவிதைகளுக்கு உண்டு. அத்தகைய படைப்பாக்கத்தின் வெளியீட்டு நிகழ்விற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் மோகன் ஹரிவர்த்தினி, இந்நிகழ்ச்சியின் நெறியாளர். மொழி நம் ஆதி ஊற்று, மொழி நம் மரபின் சங்கிலித்தொடர். அத்தகைய மொழியை வணங்கி முதலில் மொழி வாழ்த்து. அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அனைவரும் அமரலாம். நிகழ்ச்சியின் தொடக்கமாக வரவேற்புரையை வழங்க நாம் ஒரு கவிஞரை அழைக்கிறோம். இவர் ஒரு முன்னாள் ஆளுநர், இல்லை இல்லை, முன்னாள் மருந்தாளுநர். வரவேற்புரை வழங்க கவிஞர், தனித்தமிழ் ஆர்வலர் பிரபாதேவி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பேச்சாகி மூச்சாகி பெருவாழ்வு தந்த தாய் தமிழே, உன் தாழ் பணிந்து வணங்குகிறேன். இந்த நிகழ்வினை முன்னின்று வழிநடத்து. மேகங்கள் தூவும் மழை என்பது இயற்கையின் இயல்பு. ஓர் அழகிய நாளில் வானிலை சட்டென்று மாற தேவதைகள் மழை தூவினர். அம்மழையில் நனைந்த ஒரு மரம் பஞ்சு மிட்டாய்களை பூக்கத் தொடங்கியது. பஞ்சு மிட்டாய்களை பறித்துக் கொண்டு தேவதைகள் சென்ற இடம் குடைக்காளான்கள் துளிர்க்கும் வீடு. தொட்டிலில் ஆடும் மழலை குடைக்காளான்களும் தேவதைகளும் இருக்கின்ற வீட்டிற்கு செல்ல எல்லோருக்குமே பிடிக்கும் தானே. கூடுதலாய் ஒரு நுழைவுச் சீட்டு வேண்டுமென்று எல்லோரும் விரும்பியதால் நாங்கள் மற்றும் குழுவினரை அழைத்து வந்திருக்கிறோம். மற்றும் குழுவினரை வரவேற்று அறிமுகப்படுத்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். மற்றும் குழுவினரின் வரவு நல்வரவாகட்டும். திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்ற தனிப்பெருமை தாங்கிய திருவாசகத்தினை இயற்றிய மாணிக்க வாசகர் என்னும் மணிமொழியனார் வாழ்ந்த பகுதியில் பிறந்த மணிவண்ணனும் அழகிய கவிதைகள் எழுதுவதில் வியப்பில்லைதானே.
குருந்த மரத்தடியில் இறைவனிடம் வரம் பெற்றதால் நரிகளை பரிகளாக்கினார் மணிமொழியனார். கவிதை மரத்தடியில் வரம் பெற்று பூக்களை பஞ்சு மிட்டாய்களாக்குகிறார் கவிஞர் யாழிசை மணிவண்ணன். கவிஞரின் ஐந்தாவது தொகுப்பினை அழகிய நூலாக வடிவமைத்து தமது முதல் பதிப்பாக மலரச் செய்திருக்கும் அலர் பதிப்பகத்தாரினை அன்புடன் வரவேற்கிறோம். மற்றும் குழுவினர் நூல் தங்கள் பதிப்பகத்தின் விதை நெல்லாகட்டும். பற்பல நல்ல நூல்கள் அலர் பதிப்பகத்தில் மலரட்டும். மாணிக்க வாசகர் காலம் போல தற்போது மன்னர்கள் இல்லாததால் நிகழ்வுக்கு அரிமர்த்தன பாண்டியனுக்கு பதில் நாங்கள் ஹரிவர்த்தினியை அழைத்திருக்கிறோம். நூல் வெளியீட்டு நிகழ்வினை நெறிப்படுத்தி நடத்தி செல்ல இருக்கின்ற மோகன் ஹரிவர்த்தினியை அன்புடன் வரவேற்கிறோம். பொதுவாக கோபுரம்தான் உயரத்தில் இருக்கும். இவரோ தம் கவிதையை மின் தூக்கியாக்கி கோபுர நிழலினில் ஒருமைப்பாட்டினை பூசி கோபுரத்தை விட மேலே உயர்த்தியவர். நூலினை பற்றிய தம்முடைய பார்வையினை பகிரப்போகின்ற அன்புக்குரிய நண்பர் கவிஞர் மதிக்குமாரை மகிழ்வுடன் வரவேற்கிறோம். ஆசிரிய பணி என்பது ஓர் அறப்பணி. அறத்தினை தாங்கி நின்றதால் பேர் வாங்கிய அறந்தாங்கி பகுதியின் கவிஞருடைய நூலினை பற்றி தமது கருத்துக்களை சொல்ல வந்திருக்கும் அறப்பணி செய்கின்ற ஆசிரியை ரேவதியை மகிழ்வுடன் வரவேற்கிறோம். இந்நூல் வெளியீட்டுக்கான இடத்தினை தந்து பேருதவி செய்திருக்கின்ற தேசிய நூலக வாரியத்தின் பணியாளர்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த மற்றும் குழுவினர் கவிதை நூலாக்கத்தில் உதவிய நண்பர்கள், நூல் வெளியீட்டு ஏற்பாடுகளில் உதவிய நண்பர்கள், இன்றைய நிகழ்வினில் உதவுகின்ற நண்பர்கள், மேடையில் பங்களிக்கப் போகும் பங்கேற்பாளர்கள் என ஒட்டுமொத்தமாய் இந்நூலின் பின் நிற்கின்ற மெய்யான மற்றும் குழுவினர் அனைவரையும் மனமார்ந்து வரவேற்கிறோம். ஒரு நிகழ்வென்பது சிறப்புறுவது கலந்து கொள்வோரால் மட்டுமே. இங்கு நீங்கள் வந்திருப்பதால் இந்நிகழ்வு சிறப்பானதோடு மட்டுமன்றி ஒரு விழாவாக மாறியிருக்கின்றது. மற்றும் குழுவினரை விழா குழுவினராக மாற்றியிருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் இருகை கூப்பி வரவேற்று மகிழ்கிறோம். சொல்லில் மொழியில் சொக்குப்பொடி தோய்த்து மாய நூலில் கட்டி கவிதைகளாய் தொடுத்தெடுக்கும் கவிஞர் யாழிசை மணிவண்ணனுக்கு அன்பு நிறைந்த வாழ்த்தும் மகிழ்நிறை வாழ்த்தும் பாராட்டும் உரித்தாகுக. வாழ்க கவிதையாய். அனைவருக்கும் நன்றி.
நன்றி பிரபாதேவி அவர்களே. ஒரே ஒரு வரவேற்புரையில அப்படியே தெளிச்சுட்டு போயிட்டாங்க பாராட்டுக்களை. மனசு ரொம்ப சந்தோஷப்படுது.